எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு நான்கு எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள மூன்று எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய நான்காவது எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். இப்ப பாருங்க, முதல் எண் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து, இதோட ஏழை கூட்டுனா எழுவத்தி இரண்டு. இப்போ இதுல இருந்து மூன்றாவது எண்ணான எட்டை கழிச்சிருங்க. நடுவுல இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு கிடைச்சிருக்கா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்தலாம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்ப நம்ம கூட்ட வேண்டிய எண் எழுவத்தி ஆறு மற்றும் இருபத்தி மூணு. கூட்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை தொண்ணூத்தி ஒன்பது. இப்போ இதுல இருந்து மூன்றாவது எண்ணான பன்னிரெண்டை கழிச்சுட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் எண்பத்தி ஏழு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி எண்பத்தி ஏழு.